நம்ம டெய்லி பண்ணுற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹேபிட் ஸ்லீப். நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா நம்ம ஏன் தூங்கணும்னு? தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்? சயின்ஸ் என்ன சொல்லுது? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக போய். Why sleep is important? Human லைஃப்பில் ஆவரேஜாக ஒரு பர்சன் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் தூங்குறதுக்கே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இந்த தூக்கம் என்ன எனர்ஜி சேவ் பண்ணுது, இல்லை பிரெயின் க்ளீன் பண்ணுதா? Brain cleaning during sleep. நம்ம தூங்கும்போது பிரெயினில் ஒரு சீக்ரெட் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும். அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிளிம்பாஸ்டிக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுவோன்னா, நம்ம தூங்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கெமிக்கல் டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். அதனால தான் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். பாடி ரிப்பேர் டைம். பாடியில் ரிப்பேர் ப்ராசஸ் எப்போவுமே தூங்குற டைமில் தான் அதிகமாக நடக்கும். அதனால் க்ரோத் ஹார்மோன்ஸில் ரிலீஸ் ஆகும். பேபிஸ் தான் ரொம்ப தூங்குறாங்க, அதனால தான் அவங்களோட பாடி க்ரோத் ஸ்பீடாக இருக்குது. Dreams and memories. ட்ரீம்ஸ்னால் என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதாவதுங்க, பிரெயினில் ஒரு மெமரி ப்ராசஸிங் நடக்குது. டேயில் நடந்த திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது, அது உங்களுக்கு ட்ரீம்ஸாக வந்து சேருது. அவ்வளோதாங்க. What if we do not sleep? தூங்கலைன்னா என்ன ஆகும்? Mood spoil, brain fog, immunity system weak ஆகுங்க. கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டே ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, பதினோரு நாள் தூங்காமல். இதனால் அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மெமரி வீக் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் மெமரி ஹாலியூசினேஷன் ஆகிருக்குங்க. ஃபைனல் வேர்ட்ஸ், தூங்குறது வேஸ்ட் இல்லை. நம்ம எப்படி நம்ம ஃபோனை சார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம பிரெயினையும் கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணுறோம். அதுக்கு தேவை தான் இந்த ரெஸ்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like and subscribe பண்ணிடுங்க. மேலும் இதே மாதிரி வேறு என்ன கண்டென்ட் போடலான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த sleep well guys, sweet dreams. நல்லா இருங்க, நல்லதே நடக்கும்.